உயிரிழந்ததாக நினைத்த ஒரு வயது குழந்தை இறுதி சடங்கின் போது இருமியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்திய மாநிலமான கர்நாடகா பாகல்கோட் மாவட்டம் இலக்கல் நகரைச் சேர்ந்த தம்பதியினர் பசவராஜ் பஜவந்த்ரி மற்றும் நீலம்மா. இவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தை சுவாச நோயால் அவதிப்பட்டு வந்ததுடன் இதய நோய் உள்ளிட்ட பல உறுப்புகள் செயலிழந்தது. இந்நிலையில் நான்கு நாட்களுக்கு முன் பாகல்கோட்டில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையின் பெற்றோர் அனுமதித்தனர். அங்கு குழந்தைக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு உடல்நிலை மோசமாக இருந்தது. இதனால் குழந்தை உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை என்று மருத்துவர்கள் டிஸ்சார்ஜ் செய்தனர். பின்னர் மருத்துவமனையில் இருந்து குழந்தையை பெற்றோர் வீட்டிற்கு கொண்டு வந்தனர். அப்போது மயக்கமுடன் வந்த சுயநினைவை இழந்தது. இதனால் குழந்தை உயிரிழந்தது என்று பெற்றோர் நினைத்தனர். இதனையடுத்து குழந்தை இறந்த செய்தியை உறவினர்களுக்கு தெரிவித்துவிட்டு இறுதிச் சடங்கு செய்வதற்கான வேலையை தொடங்கினர். ஆனால் அப்போது திடீரென்று குழந்தை இருமியதால் வீட்டிற்கு வந்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதனை பார்த்த பெற்றோர் ஆனந்த கண்ணீர் விட்டனர். இதன் பின்னர் குழந்தையை தூக்கிக் கொண்டு தர்காவிற்கு சென்று பிரார்த்தனை செய்தனர். அதனுடன் தனியார் மருத்துவமனையில் குழந்தையை அனுமதித்தனர். தற்போது குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.